ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கோயிலில் எதுக்கு வந்துட்டு pure silk அதிகமாக எல்லாத்துக்குமே pure silk preference கொடுப்பாங்க. இப்போ ஒரு கும்பாபிஷேகம் ஆகட்டும், அதுல வந்து யாகசாலையில போடுற அந்த சாரி ஏதாவது மெட்டீரியல்ஸ் வந்து போடுவாங்க. அப்புறம் வந்துட்டு சாமிக்கு உடுத்துறது எல்லாமே வந்து pure சில்க்குக்கு அதிக ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறாங்க கொடுக்குறாங்க. ஏன்னா pure silk வந்துட்டு ஒரு எனர்ஜி, ஒரு கெட்ட ஒரு எனர்ஜி இருக்குன்னு வச்சுக்கோங்க, அது வந்துட்டு பாதிக்காத அளவுக்கு அது நடுவுல ஒரு தடுப்பு மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி. இப்போ அந்த காலத்துல வந்து நாடி புடிச்சு பாக்குவாங்க இல்லையா, அதுக்குமே வந்துட்டு அந்த பேஷண்ட் கையில வந்து ஒரு பட்டு துணி போட்டுதான் அதுக்கு மேலதான் புடிச்சு பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அது கேள்விப்பட்டிருக்கோம். ஆஹ் அது வந்து என்ன மாதிரி கான்செப்டை பேஸ் பண்ணிருக்குன்னா, இந்த மாதிரியான ஆஹ் ஒரு அதாவது ஒரு நெகட்டிவான ஒரு விஷயம் ஆஹ் நம்மளுடைய பாசிட்டிவை குறைச்சிடக்கூடாது அப்படிங்கறதுனால அது ஒரு தடுக்கிறதுக்கான ஒரு இது. அதாவது நம்மளோட எனர்ஜி லெவல் குறையக்கூடாது, நம்மளோட எனர்ஜி லெவல் அதிகமாகிக்கிட்டே இருக்கணும். இந்த கான்செப்ட்ல தான் வந்துட்டு அந்த பட்டு வந்து யூஸ் பண் யூஸ் பண்றாங்க முக்கியமாவே. அப்போ வந்து அதை நம்ம உடுத்தும் போது ஆஹ் அது நமக்குமே அதே இதுதான் கொடுக்கும். ஆஹ் எதுனா நம்மளோட எனர்ஜி லெவல் குறையவே குறையாது. நான் அது இந்த வரையும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கோம். ஆஹ் pure silk நார்மலா வந்து பாலி அந்த மாதிரி ஃபேப்ரிக் கிடையாது. pure silk சுத்த பட்டு நம்ம உடுத்தும் போது அந்த எனர்ஜி லெவல் வந்து நாள் முழுக்க அப்படியே இருக்கும். அது வந்து நம்ம ஃபீல் பண்ணியிருக்கோம். அதனாலதான் நம்ம வந்து பட்டுக்கு அதிக ப்ரிஃபரன்ஸ் கொடுப்போம். அது பட்டுன்னும் போது நமக்கு கொஞ்சம் வெயிட் அதிகமா இருக்கும் இல்லையா, அப்போ வெயிட் அதிகமா இருக்கு, அது நம்ம யங்ஸ்டர்ஸ்க்கு நல்ல சுடி அந்த மாதிரி வியர் பண்ணி நமக்கு வந்து வெயிட்டான ஒரு சாரியை நம்மளால வியர் பண்றதுக்கு கஷ்டமா இருக்கு. அப்ப அதுல என்ன பண்ணலாம் யங்ஸ்டர்ஸ்க்கு, இப்ப ஏஜ்டு பீப்புளுமே வந்து அவங்களுக்கு வந்து இப்ப பட்டு பட்டு உடுத்தணும்னு ஆசை இருந்தாலும் வெயிட்டா இருக்கு தூக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுவாங்க. அப்போ வந்து லைட் வெயிட் கான்செப்ட்ல கொண்டு வரும். அதுதான் இந்த பரிவாதினி பட்டுன்னு சொல்லிட்டு லைட் வெயிட் கான்செப்ட். உம் அது வந்து நல்ல லைட் வெயிட். அதுக்கும் இதுக்கும் என்ன டிஃபரன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, ஆஹ் ஒரு ஒரு இழையில ஆஹ் வெயிட்டான பட்டுல எப்படின்னா ஒரு இழையில ஒரு மூணு மூணு இழை வந்து ட்விஸ்ட் பண்ணி கொஞ்சம் மொத்த நூலாக்கி ஒரு இன்ச்ல ஒரு ஐம்பது இது போடுவாங்க. ஐம்பது இன்ட்டு மூணு அப்படின்னு பார்த்தோம்னா நூத்தி ஐம்பது நூலு, அதாவது திக்குன்னு சொல்லுவாங்க. அதை ஒரு இன்ச்ல இத்தனை நூல் அப்படின்னு இருக்காது, திக்குன்னு சொல்லுவாங்க. அது வந்துட்டு ஒரு இன்ச்சுக்கு ஐம்பது நூல் போடுவாங்க மொத்த நூல். இப்போ நம்ம வந்து லைட் வெயிட் கான்செப்ட் எப்படி கொண்டு போவோம்னா சிங்கிள் சிங்கிள் நூலா தான் போகும். ஒரு இழை ஓடுதுன்னா அது ஒரு சிங்கிள் நூல் தான் போகும். ஆனா சிங்கிள் சிங்கிளா ஐம்பது போட்டோம்னா சாரி தூக்கணும்னா ஜல்லடை மாதிரி தெரியும். அப்படி இருந்தா நம்ம ஒன்ஸ் வேர் பண்ணோடனே ஒரு மாதிரி சலசலன்னு போயிடும். அதனால நூறு நூல் போட வேண்டியது. ஒரு இன்ச்ல நூறு நூல் போடணும். நூறு நூல் போடும்போது அந்த சாஃப்ட்னஸ் நெருக்கமும் கிடைக்கும், சாஃப்ட்னஸும் இருக்கும், லைட் வெயிட்டும் நமக்கு கிடைச்சிடும்.
அந்த இப்போ வந்து மூணு நூல் போற நூத்தி ஐம்பது நூல் வர இடத்துல நூறு நூல் தான் போட்டிருக்கோம். அப்போ வெயிட் வந்து ஒன் ஒன் தேர்டு வந்து உங்களுக்கு குறைஞ்சிருது. அந்த மாதிரி தான் இப்போ லைட் வெயிட் கான்செப்ட்ல கொண்டு வந்திருக்கோம். த்ரெட்டு பொறுத்த வரைக்கும் ரெண்டுமே சேம் த்ரெட் தான் வரும். இதுதான் வந்துட்டு இந்த சாரியோட கான்செப்ட். Thank you. ஆஹ் அப்புறம் உங்களுக்கு வந்துட்டு பட்டு பத்தி உங்களுக்கெல்லாம் என்னென்ன இன்ஃபர்மேஷன் தெரியும் அப்படிங்கறத ஜஸ்ட் கமெண்ட்ல பண்ணீங்கன்னாக்கா ஆஹ் அது வந்துட்டு எல்லாருக்குமே யூஸ் ஆகும். எனக்கும் சமயம் ஏதாவது தெரியாத விஷயம் இருந்தா கூட நானுமே கேதர் பண்ணிப்பேன். உம் அந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா கமெண்ட்ல போடுங்க. Okay, thank you.